என்னவளே அடி என்னவளே, வெண்ணிலவே உன்னை தூங்கவை.
வா உஷாமா, நல்லா இருக்கியா? ஏன் கல்யாணத்துக்கு வரல? வரணும் தான்க்கா நினச்சது, ஆனால் முடியாமல் போயிடுச்சு. அதான் பசங்களே கூப்பிட்டு நேரடியாக வீட்டுக்கே வந்து பார்த்துடலாம் வந்த, மன்னிச்சிருங்கக்கா. வாங்க குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? ஜனனி, ஜானவி?
நல்லா இருக்கேன் ஆண்டி. நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் ஆண்டி.
பரவாயில்லையே, ரொம்ப நல்லா பேசி பழகிட்டீங்க. பேசுவாங்க லாவா, அப்பா காதில் கேட்கவே முடியாதுக்கா. பின்ன உன் வாயில பாதியாவது இருக்க வேண்டாமா?
ஆமாம் ஆமாம், இவங்கெல்லாம் என்னமோ ரொம்ப அமைதி மாதிரியே இப்போ பேசிகிட்டு இருக்கா. ஊரில் இருக்க பொம்பளைங்கெல்லாம் வாயை தவிர வேற என்ன பேசுறீங்க? வாய் பேசியே சாதிச்சிடுறாங்கப்பா.
இருங்க இருங்க, உங்களுக்கு அப்புறமா பேசிக்கிறேன். நேற்றுலேருந்து நீங்கள் சரியில்லை. அக்கா சீக்கிரமாக சக்தியும் உங்கள் மிஸ்ஸஸையும் கூப்பிடுங்க அக்கா, நாங்கள் பார்த்துட்டு கிளம்புறோம்.
கூப்பிடுங்க அங்கிளும் ஆண்டியும்.
தோ இருடா கூப்பிட்றேன், அவ்வளோ அவசரமா? சக்தி, வினிதா கொஞ்சம் வாங்க, உங்களை பார்க்கறக்கு பாருங்க வந்திருக்காங்க.
சாதாரண மனுஷங்கள பெரிய மனுஷங்க வந்திருக்காங்க.
பெரிய மனுஷங்கன்னு சொன்னா உங்களுக்கு சிரிப்பை பாருங்களேன். ஆ அத்தை ஒரே நிமிஷம் வரேங்க அத்தை.
அம்மா கூப்பிட்டீங்க? அக்கா வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா?
ஆ ரொம்ப நல்லா இருக்கேன். என்ன கல்யாணம் ஆயிடுச்சு, ஆளையவே பார்க்க முடியாதுன்னு நினச்சேன், இங்கே இருக்கீங்க. ஆமாம், இன்னொரு தம்பி எங்கள் வெற்றி, அவங்க ஒய்ஃபெல்லாம் எங்கே? அவங்க ரெண்டு பேரும் அப்படியே மூவி போகலான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க வரதுக்கு லேட் ஆகுமேடி. அதெல்லாம் என்னக்கா பரவாயில்ல, இப்போ இருக்கிற ஜோடியை பார்த்துட்டு போவோம். இன்னொரு நாளைக்கு வெற்றி எங்கேயாவது வச்சு பார்த்துக்கிறேன்.
அப்ப ரெண்டு ஜோடி இங்க இல்லையா?
இல்லைங்க மேடம், ஒரு ஜோடி தான் இருக்காங்களே.
அப்போ சரி.
ஜானவி ஜனனி ரொம்ப நல்லா பேசுகிறாங்க. ஆமாக்கா, ரெண்டு பேர்த்தையும் சமாளிக்கவே முடியறதில்ல. ஹாய் அக்கா, வாங்க வாங்க குட்டீஸ் வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அக்கா? நல்லா இருக்கீங்களாங்க்கா? ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன்ப்பா. சக்தி, உனக்கு சூப்பரான ஜோடி கிடைச்சிருக்கு போ. பொண்ணு பார்க்கறதுக்கு மகாலட்சுமியாட்டம் இருக்கா போ.
எது மகாலட்சுமியா? இவ்வளோ ரொம்ப ஓவரா புகழ்றாங்களே எல்லாருமே.
என்ன சக்தி, நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன், எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அதான் மகாலட்சுமின்னு சொல்லிட்டீங்களே, கூப்பிட்டு போய் எங்கள் வீட்டில் வச்சு ஆரத்தி எடுங்க.
அதென்ன சக்தி அப்படி சொல்லிட்டீங்க? ஒரு பொண்ணுனா மகாலட்சுமிட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய சந்தோஷமான விஷயம் தானே. ஆமாம், ஆனால் இவங்களை வினிதான் கூப்பிடுறீங்களே, கல்யாண பத்திரிக்கையில் அனிதான்ல போட்டிருந்துச்சு.
அச்சச்சோ, இவ வேற சும்மா இருக்காம அதை வேற கிளறி விட்டாளே. இந்த பிள்ளைகடை இவன் நல்லாவே பேச மாட்டான். இதையும் வேற சொன்னால் அவன் கேட்டு கேட்டு வெறுப்பே வந்துடும் போல. அப்பாடி, எப்படி கோவமாக இருக்கான் பாரு. ஐயோ வினிதா பாவம், தெரியாமல் இந்த பைத்தியக்காரனுக்கு அந்த பிள்ளை கட்டி வச்சிட்டனே. இல்லை ஏதாவது தப்பாக கேட்டினா ஏன் எல்லாம் ரொம்ப அமைதியாக இருக்கீங்க? ஐயோ ஏற்கனவே இவர் பேசு பேசுன்னு பேசுவார். இந்த அக்கா வேற நிலமை தெரியாமல் வேற கேட்டுட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலையே. அது அப்புறம் சொல்கிறேன். இவங்க தான் பொண்ணு, இவங்க தான் சக்தியோட ஒய்ஃப். சரியா? நீ ஃப்ரீயாக இருக்கும்போது நான் சொல்கிறேன். உட்காரு, காஃபி டீ ஏதாவது சாப்பிட்லாம். வினிதா போய் அவங்களுக்கு காஃபி டீ ஏதாவது எடுத்துகிட்டு வா போ. அத்தை சரிங்க அத்தை, போகிறேங்க. தெரியாமல் கேட்டாங்க, கொஞ்சம் மூஞ்ச மாத்துடா, அசிங்கமாக இருக்கடா, ஏன்டா இப்படி பண்ணுற?
மா என்னால் தாங்க முடியல, ஏம்மா என்ன டென்ஷன் பண்ணுறீங்க எல்லாருமே?
என்னடா பண்ணுறது, பத்திரிக்கையில் அவ பேர் தான் போட்டிருந்தது. பொண்ணு மாறும்னு எல்லாம் கனவாக கண்டோம். சூழ்நிலைக்கு அனுசரித்த மாதிரி எல்லாம் நடக்குது. தெரியாமல் அவள் கேட்குறா, அவளுக்கு நான் எதுவுமே சொல்லடா.
எல்லாம் என் தலையெழுத்து. எத்தனை பேர் இந்த மாதிரி கேள்வி கேட்டு என் மானத்தை வாங்க போகிறாங்களோ எனக்கே தெரியலை.
என் சக்தி, ஒரு ஆம்பளை உனக்கே இவ்வளோ கௌரவ குறைச்சலாக இருக்கே, அந்த பொண்ணுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நீ மட்டும்தான் ஏமாந்தியா? உனக்கு மட்டும்தான் எல்லாமே நடந்ததா? அந்த பொண்ணை ஏன்டா யோசிக்கவே மாட்டேங்கிற?
அம்மா சொல்கிறதும் கரெக்டு தான். வினிதாவும் என்னை மாதிரி தான் ஏமாந்துருக்கா. ஏன் அவன் மேலே நான் இவ்வளோ கோவப்படுறேன்? அவளாக தப்பு பண்ணா? அவங்க அக்காவும் அவளை கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்களும் தான் தப்பு பண்ணாங்க. என்னை மாதிரி அவளும் ஏமாந்து தான் நின்னா. அப்படி இருக்கும்போது நாம் ஏன் அவன் மேலே கோவப்படணும்? மற்றவங்க சொன்னதுக்காக நம்ம எப்படி தலையாட்டணுமோ அந்த மாதிரி தானே அவளும் தலையாட்டியிருக்கா. நம்ம ஏன் இவ்வளோ சீப்பாக நடந்துக்கிறோன்னே தெரியல.
மாமா என்ன யோசிச்சுட்டே இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் யோசிக்கலடாமா. சரி வாங்க அக்கா, எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம்.
இல்லை பரவாயில்லைங்க, கிளம்பலாம், கூப்பிடுங்க, நாங்கள் கிஃப்ட் கொடுத்துட்டு கிளம்புறோம்.
சும்மா கல்யாணத்துக்கும் வரல, உன் குழந்தைகளுக்கு கூப்பிட்டு வந்துட்டு அப்படியே கிளம்புறேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? உட்காருங்க, அங்கே தானே போகிறீங்க, நானே ட்ராப் பண்ணுறேன். நானும் இந்த பக்கம் போகிற வேலை இருக்குது, சாப்பிட்டுட்டே போகலாம்.
இல்லை அவங்க வெயிட் பண்ணுவாங்களே. நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன்டி உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட. ஏன் கவலைப்படுற? எதுவும் கவலைப்படாத, உட்காந்து சாப்பிட்டுட்டு போ. வேணா அவருக்கும் சேர்த்து எடுத்துகிட்டு போய் வெய்யி. ஏன் போய் நீ சமைச்சிட்டு இருக்க? இல்லைக்கா அதெல்லாம் வேண்டாக்கா.
இல்லாட்டி அந்த அண்ணாக்கு ஃபோன் பண்ணி கொடுங்க, நானே இங்கே வர சொல்கிறேன். 4 பேர்த்தையும் ஒட்டுக்க அனுப்பிச்சி விட்றேன்.
இல்லை அது
அங்கிள் கொடுங்க, நான் நம்பர் போட்டு கொடுக்குறேன்.
சமத்து என் செல்லம். அக்கா நான் உள்ளே போய் அவளுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் உட்காருங்க.
என்னடா இது, அவளுக்கு போய் ஹெல்ப் பண்ணுறேன்ட்டு போயிருக்கான், நம்ப முடியலையே. வழக்கமாக நம்ம ஏதாவது கிச்சனில் பண்ணும்போது தான் வந்து ஹெல்ப் பண்ணுவான். அதிசயமாக இருக்கே. பரவாயில்லக்கா, சக்தி ரொம்ப பொறுப்பாக மாறிட்டார் போல இருக்கு. நான் எப்போ கிச்சனில் பண்ணும்போது ரெண்டு பேருமே வந்து ஹெல்ப் பண்ணுவானுங்க, வெற்றியும் சரி சக்தியும் சரி. புள்ள தான் வரமாட்டான், ஏன்னா இன்னும் குட்டி பிள்ளை தானே. ஆனால் இப்போ என்ன, அவளுக்கும் ஹெல்ப் பண்ணுறான், அவ்வளோதான்.
ஏண்டி இதெல்லாம் உண்மையதானா? இவன் பாட்டுக்கு ஏதோ ஹெல்ப் பண்றேன்ட்டு போறானே, சரியாடி?
எனக்கும் அதாங்க புரியல. உள்ள போய் ஏதாவது வம்பிழுக்கிறானோ என்னமோ தெரியல. நீங்கள் போய் பாருங்க.
சரி, நான் போறேன். இந்த பொண்ணுக்கிட்ட என்ன நடந்ததுன்னு சொல்லு. திருப்பியும் கேள்வி கேட்டுச்சுன்னு வச்சுக்கவேன், அவன் ஓவரா பேசுவான்.
ம், சொல்கிறேன் சொல்கிறேன். ஏய் குட்டீஸ், உங்களுக்கு பாருங்க அங்கே டாய்ஸ் இருக்குது, அதை எடுத்து கொஞ்ச நேரம் விளையாடுங்க. ஆனாமா உங்க உட்காந்துட்ருக்கோம். நீங்கள் கண் பார்வையிலே விளையாடணும், வேற எங்கேயும் போகக்கூடாது, சரியா?
ஐயா வாடி விளையாடலாம்.
பார்த்து போய் விளையாடுங்க ரெண்டு பேரும் போங்க. ஏங்கா என்னக்கா ஆச்சு? நான் ஒரு கேள்வி தான் கேட்டேன். பேர் ஏன் பத்திரிக்கையில் மாதிரி இருக்கு? அதுக்கு என்னக்கா எல்லாத்தோட மூஞ்சியும் மாறிடுச்சு? நான் ஏதாவது தப்பாக கேட்டேனாக்கா? அட அது ஏண்டி கேட்குறேன், நீ கேட்டதெல்லாம் எதுவுமே தப்பு இல்லடி, எல்லாமே கரெக்டாக தான் கேட்டிருக்கேன். ஆனால் நம்ம சூழ்நிலைன்னு ஒன்று இருக்குல்லடி. நம்ம சக்திக்கு பார்த்த பொண்ணு வந்து அனிதா தான், இந்த பொண்ணோட அக்கா தான். ஆனால் அந்த பொண்ணுக்கு கடைசி நேரத்தில் கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு போயிடுச்சுடி. அதனால தான் இந்த பொண்ணை சக்திக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கோம். அவனுக்கு அது சுத்தமாகவே பிடிக்கல. என்னமோ அவங்க அக்கா ஏமாற்றிட்டு போயிட்டா, அதனால் அவளும் இப்படி தானே இருப்பா, இவளும் இப்படி தானே இருப்பா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரே சண்டை. புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான்டி, என்ன பண்ணுறதுனே தெரியலடி. என்னக்கா சொல்கிறீங்க? பாவம் சக்தி, அந்த பொண்ணுக்கு திடீர்னு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா என்னக்கா? இல்லடி, அந்த பொண்ணுக்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளைய தான் அவங்க அக்கா கல்யாணம் பண்ணிட்டா. என்ன பண்ணுறது, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஜோடி இல்லாமல் நிற்கும்போது வேறு வழி இல்லாமல் பெரியவங்கெல்லாம் சரி இவங்க ரெண்டு பேர்த்தையுமே கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, அந்த பொண்ணுக்கும் மாப்பிள்ளை வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியாச்சு, இந்த பையனுக்கும் பொண்ணு வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணியாச்சு, சும்மா கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நின்று போனால் அதுக்கப்புறம் கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு தெரில அந்த பொண்ணுக்கு. பையனுக்கு பிரச்சனை இல்லை, அதனால் அந்த பொண்ணை இது பண்ணிடாதீங்க, ஏதாவது ஒன்று பார்த்து கல்யாணம் இவங்களுக்கே பண்ணி வச்சிடுங்கன்னு சொன்னாங்க. அப்போ இவங்ககிட்ட கேட்கும்போது கூட சரின்னு சொன்னாண்டி. இப்போ கடைசியில் வந்துட்டு ஏமாத்திட்டா பிடிச்சிட்டானே என்னடி அர்த்தம்? ஐயோ கடவுளே, எல்லாத்து வீட்லேயும் ஒரு பஞ்சாயத்து. ஆனால் பாவம் தானே அந்த பொண்ணும். என்னமோ சக்தி மட்டும் பாதிக்கப்பட்ட மாதிரி சொல்கிறான். அந்த பொண்ணும் இன்னொரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கு. அவங்க அக்காவும் இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க போகிறவரும் தான் Love பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை விருப்பப்படுறாங்க அப்படின்னா டேரெக்டாக கல்யாணம் நிச்சயம் பண்ணும்போதே சொல்லியிருக்க வேண்டியது தானே. நிச்சயம் பண்ணது ஒருத்தர் கூட கல்யாணத்தன்னைக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓடி போய் இந்த பொண்ணோட மானத்தையும் வாங்கி அவங்க வீட்டு மானத்தை வாங்கி இந்த பையனோட ஆசை இந்த பொண்ணோட ஆசை எல்லாமே ஏமாற்றிட்டு போயிருக்காங்க. இந்த பொண்ணு மனசளவில் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கும். ஆனால் பெற்றவங்க சொன்னாங்கன்னு ஒரு காரணத்துக்காக சரின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு இங்கே உங்கள் கூட எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழலையா? ஏன் இவன் சக்தி இப்படி புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான்னு தெரில. எவ்வளோ தடவடி சொல்கிறது அவனுக்கு, சக்தி இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நினைக்கவே இல்லை. அவனுக்கு என்னென்னா அந்த பொண்ணை ரொம்ப விரும்பிட்டான் போல, கட்டினா அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் பிடிவாதமாக இருந்தான். எனக்கு அந்த பொண்ணை பார்க்கும்போது சரி பிடிக்கலை, அது பேச்சும் எனக்கு பிடிக்கல. ஆனால் இந்த பொண்ணை தாண்டி ரொம்ப பிடிச்சிது. ஃபஸ்ட்டு இந்த பொண்ணை தான் அனிதான்னு நினச்சிட்டேன். அப்புறம் பார்த்தா தான் தெரிஞ்சது இவங்க அக்கா தான் அனிதான்னு சொல்லிட்டு. ஆனால் என்னென்னா எனக்கு இந்த பிள்ளை தான் மருமகளாக வரணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன். கடைசியில் பார்த்த பிறகு இவளே மருமகளாக வந்துட்டா. சக்திக்கு இவ தாண்டி கரெக்டு, அந்த பொண்ணெல்லாம் கரெக்ட் இல்லை. அந்த பொண்ணு வந்து ரொம்ப பிஸ்னஸ் மைண்டாக இருக்குடி, பணம் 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 அப்படி தான் இருக்குது. நம்ம குடும்பத்துக்கு அதெல்லாம் ஒத்து வராது இல்லடி.
ஆமாக்கா, கரெக்டு தான். யார் யாருக்கு எந்தெந்த இடத்துல எப்பப்போ முடிச்சு போடணுமோ கடவுள் அந்த மாதிரி தான் முடிச்சு போட்டிருக்காரு. சக்திக்கு இந்த பொண்ணோட அருமை இப்போ தெரியாமல் இருந்தாலும் பின்னாடி தெரியும். நீ எதுவும் வருத்தப்பட்டுக்காதக்கா, கவலைப்படாத. கண்டிப்பாக ரெண்டு பேரும் சந்தோஷமாக சேர்ந்து வாழ்வாங்க. அப்போ எனக்கு நீ பெரிய ட்ரீட்டாக கொடு, சரியா? ஆமாண்டி, ரொம்ப சந்தோஷம். உன் வாயும் ஒருத்த மட்டும் பழிச்சதுன்னு வச்சுக்கவே, உனக்கு ஸ்வீட்டு சர்க்கரையாக வாங்கி அள்ளி கொட்டிடுவேன். அப்போ கூடவே ஒரு 20,000 30,000 பணமும் சேர்த்து கொடுத்துட்றியா? ஏண்டி அப்படி சொல்கிற? சர்க்கரையும் ஸ்வீட்டும் அள்ளி கொட்டினீங்கன்னா இந்த காலத்தில் சும்மாவே சுகர் வருது. அப்புறம் சுகர் ஃபுல்லாக வந்துருச்சுன்னா யார் செலவு பண்ணுறது? அதுக்கு தான் அதையும் கேட்டேன். ஆனால் உனக்கு ரொம்ப குசும்புடி உஷா. ஆனால் உன்கிட்ட பேசினதுக்கப்புறம் தாண்டி கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்குது, நிம்மதியாக இருக்குடி. சரி விடுக்கா. சரி, என் பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஏதாவது உடைக்கிறதுக்கு முன்னாடி கூப்பிட்டு வரணும். சரி வா, நாமளும் அவங்க விளையாடுற இடத்துக்கு போவோம்.
இவளை வேற கண்டமேனிக்கு திட்டிட்டோம். இவகிட்ட எப்படி மன்னிப்பு கேட்குறதுன்னு தெரியலையே.
குட்டீஸ் எல்லாம் வந்திருக்காங்க, ஏதாவது நல்லா ஸ்பெஷலாக பண்ணி கொடுக்கணும்ல.
வேற அந்த பிள்ளைகிட்ட என்ன திட்ட போறானோ கடவுளே.
யார் அது? சொல்லுங்க, எதுக்காக ஏதாவது வேணுமா?
இல்லை, நிறைய பேர் வந்திருக்காங்கல்ல, தனியாக சமைப்பேன். அம்மாவும் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஏதாவது கட் பண்ணணும்னா கொடுத்தீங்கன்னா நான் கட் பண்ணி தரேன்.
இது இவர் எனக்கு ஹெல்ப் பண்ண போகிறாரா? என்னால் நம்பவே முடியலையே. இல்லை பரவாயில்லைங்க, நானே பார்த்துக்கிறேன். நீங்கள் போங்க, அவங்க கூட எல்லாம் பேசிகிட்டு இருங்க.
ஹலோ, இங்கே பாருங்க, எங்கள் வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க சரியா? அப்படி இருக்கும்போது அம்மாவும் ஹெல்ப் பண்ணாமல் நீ எப்படி தனியாக சமைப்ப? அதனால தான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி கொடுத்துர்லான்னு பார்த்தேன். ரொம்ப ஓவராக பண்ணுறேன். எங்கள் அம்மாவுக்கு கூட நான் தான் கட் பண்ணி கொடுப்பேன். அந்த மாதிரி தான் உனக்கு ஹெல்ப் பண்ணலான் தான் வந்தேன். இதுவே நீ கல்யாணம் ஆகாமல் இருந்தால் உன்னை நான் ஏன் கண்டுக்க போகிறேன்? எல்லாத்தையும் கொடு, என்ன சமைக்க போகிறேன்னு சொல்லு, எல்லாமே கட் பண்ணி தரேன் சரியா?
பரவாயில்லையே, நம்ம பையன் இன்னும் பொறுப்பாலாம் இருக்கான். அதிசயம்தான். ஏம்மா மருமகளே, உனக்கு ஏதாவது ஹெல்ப் என்ன சொல்லுமா, நானும் சேர்ந்து செஞ்சு தரேன்.
இவர் எதுக்கு இங்கே வந்தாருன்னு தெரியலையே. நானே அவர்கிட்ட சாரி கேட்கலான்னு வந்தேன். எப்படி கேட்கறதுன்னு தெரியாமல் அது இதையும் சொல்லி சமாளிச்சுட்டு இருக்கேன். இவர் வேற வந்துட்டு உங்களை அம்மா கூப்பிட்டாங்க, போங்க போய் இருக்கிற வேலையை பாருங்கள், இங்கே இருக்கிற வேலையை நான் பார்த்துக்கிறேன். எல்லாரும் இங்கே இருந்துட்டா அங்கே வந்திருக்க கெஸ்ட்டை யார் கவனிக்கிறது?
என்ன பயபுள்ள ரொம்ப ஓவரா பண்ணுது. சரி, ஏதோ நினச்சிருக்கான், அதை பண்ணணும்னு நினைக்கிறான், அதான் நம்மளை டிஸ்டர்பன்ஸுன்னு நினச்சிட்டு துரத்தி விட்றான் போல. போகிறது நல்லது, இல்லாட்டி கடிச்சிருவான். சரிடா மவனே, பார்த்து மருமகளை எதுவும் திட்டாம பார்த்து பக்குவமாக நடந்துக்கோ.
அது எங்களுக்கு தெரியும், நீங்கள் போங்க.
கடவுளே, எப்படியாவது என் மகனும் மருமகளும் சந்தோஷமாக சேர்ந்து வாழணும். நீங்கள் தான் அதுக்கு ஹெல்ப் பண்ணணும் கடவுளே.
எல்லாத்தையும் எடுத்து கொடு, நான் கட் பண்ணி தரேன்.
பாருங்க, அங்கே எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணி கொடுங்க. எவ்வளோ வெட்டணுங்கிறத பொதுவாக எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு கட் பண்ண தெரியுமா இல்லை ஷேப் சொல்லணுமா?
சமையலெல்லாம் தெரியாது. எங்கள் அம்மாவுக்கு வெஜிடபிள்ஸ் கட்டிங் மட்டும் ஹெல்ப் பண்ணுவேன். இப்போ எப்படி கட் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துட்றேன்.
தக்காளி வெங்காயம் எல்லாமே நீல வாக்கில் ரொம்ப சன்னமாக கட் பண்ணுங்க. நான் அதுக்குள்ளே வேணுங்கிறது எல்லாமே எடுத்து ரெடி பண்ணிடுறேன். ஒரு ஆஃப் அன் ஹவர்க்குள்ளே குக் பண்ணி முடிச்சிடலாம்.
ம் சரி, ஓகே. ச்சே, வினிதா சமைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கால்ல. சி, நம்ம ஏன் இவ்வளோ என்னதான் நடக்குதுன்னு எனக்குமே புரியல. இவ்வளோ பிடிக்குமா பிடிக்காதான்னு எனக்கே தெரியலையே.
நீ ஜனனி, முடிஞ்சா என்ன புடி பாப்போ புடி. ஏ ஜானவி, சும்மா ஓவரா பண்ணாத. கிச்சனுக்குள்ள ஓடி வந்து உன்னை பிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறியா?
ஏய், கிச்சனுக்குள்ளெல்லாம் விளையாடாதீங்கடி. ஏதாவது சூடு பட்டுற போது போங்க, வெளியே போய் விளையாடுங்கடி. செல்லம் தங்கம் இல்லை, பொங்கடி தங்கங்களா ரெண்டு பேரும்.
இல்லக்கா, இவ என்னை துரத்திட்டே வர, என்னை காப்பாத்துங்க ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஏய், ரெண்டு பேரும் என்ன உள்ளே வந்து கிச்சனுக்குள்ளே எல்லாம் விளையாடக்கூடாது. இங்கே தண்ணி சிந்திருக்கலாம், எண்ணெய் கொட்டியிருக்கலாம், எல்லாம் சூடாக இருக்கலாம். வெளியே போங்க, போய் வெளியே விளையாடுங்க. சமத்து தானே, போங்க போங்க.
ஏய், நான் மாமா பின்னாடி வந்துட்டேனே, இப்போ வந்து புடி பார்க்கலாம். நானும் தான் அத்தை பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கேன். இங்கே பார்க்கலாம், நீ என்ன புடி பார்க்கலாமா பார்க்கலாமா?
ஜனனி, என்னை தள்ளாதடி, என்னடி பண்ற?
ஜானவி, என்ன பண்ணுற ஜானவி? தள்ளி இந்த பக்கம் வா.
மாமா காப்பாத்துங்க மாமா. என்ன மாமா என் டீமா இருந்துட்டு இப்படி பண்றீங்க? அவ பாருங்க. முடிஞ்சா என்ன புடிடி ஜானவி. இருடி இரு, இப்ப வர உன்னை பிடிக்க.
அச்சோ, ஏய் ஜானவி, ஜனனி.
நடி அதை கண்டு முகத்தை பார்த்து கொண்டால் பசியோ வலி.